ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மீன் எல்லாமே நான் மத்தி மீன் போட்டு பிடிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூர் போயிருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து பின்னாடியே வருது, ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பயன்படுத்தின ரா பயன்படுத்தின நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது, ஹூக் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் முள்.
Welcome to KADALTHUNDILMINAVAN channel. இன்றைக்கி நான் எண்ணூருக்கு ஃபிஷிங் வந்தேன், நைட் ஃபிஷிங் ரொம்ப நாள் பிளான் பண்ணி. ஸோ இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன்லாம் பாருங்கள், எல்லாமே கார்வாவில் பிடிச்சிருக்கோம். எம்ஜே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியில் பிடிச்சிருக்கு. ரெண்டு மீன் என்ன ஒரு ஒரு கிலோ இருக்கும் ரெண்டு மீன் சேர்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டா சைஸ், பட்டா சைஸ் ஒரு ஒன்றரை கிலோ மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு மீன் பாருங்கள், நல்லா செத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அது. மீனை பாருங்கள் கைஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ நான் யூஸ் பண்ண பெயிட் மத்தி பண்ணு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது, மூக்கு முள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் முள். ஓகே, இந்த ஃபோட்டோ தள்ளி விட்டாலே ஃபோட்டோ.